Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிக்கன் சாப்பிட்டா மூடு எப்படி சேஞ்ச் ஆகுது அதை பற்றி தாங்க இன்றைக்கி வந்து உள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். எனக்கு டாக்டர் சிக்கனில் ப்ரோட்டீன் இருக்குது, சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது தெரியும், இது என்ன மூடெலாம் சேஞ்ச் ஆகுதா அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுதுங்க. ஆமாங்க, சிக்கன் சாப்பிட்டா மூடு சேஞ்ச் ஆகும். சிக்கன் மட்டும் இல்லைங்க, சில ஃபுட்டுகள் சாப்பிட்டா மூடு சேஞ்ச் ஆகும். நம்ம இன்றைக்கி சிக்கனை பற்றி பார்க்கலாம். சிக்கனை பற்றி நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். சிக்கனில் வந்து பல வெரைட்டி இருக்குது இல்லையா? அது நாட்டுக்கோழி சிக்கன் சொல்லுவாங்க, அப்புறம் பிராய்லர் சிக்கன் சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லா சிக்கனும் நல்லதா? அதுதாங்க கேள்வி. இப்போ நாட்டுக்கோழி சிக்கன் நல்லது, ஏன்னா ஆண்டாண்டு காலமாக சாப்பிட்டுட்டு வரோம் பழைய காலத்துலேருந்தே, அது நல்லது. ஆனால் பிராய்லர் சிக்கன் வந்து எப்படின்னா இன்ஜெக்ஷன் போட்டு, அதாவது ஸ்டெராய்டு என்ற இன்ஜெக்ஷன் போட்டு வளர்க்குறாங்க, சீக்கிரம் அது வளரணும்னு சொல்லிக்கிட்டு அந்த ஸ்டெராய்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளே போய் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு எல்லாத்துக்கும் ஒரு தெரிஞ்ச உண்மை. ஓகேவா? இப்போ எந்த சிக்கனாக இருந்தாலும் சரி தான், அது வந்து மூடை சேஞ்ச் பண்ணும். இப்போ சிக்கனில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரிப்டோபேன் அப்படின்னு ஒரு அமினோ ஆசிட், அமினோ அமிலங்கள் சொல்லுவாங்க தமிழில். அந்த ட்ரிப்டோபேன் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, மூளையில் உள்ள செரோட்டோனின், அந்த மூளையில் செரோட்டோனின் என்னன்னா நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு சொல்லுவாங்க. அதாவது மூளையில் உள்ள தகவல்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகும், அதுக்கு தான் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு பேர். அதுதான் செரோட்டோனின். ஓகேவா? அது இன்னொன்று ஹார்மோனலாகவும் ஆக்ட் பண்ணுது. அந்த உங்களுக்கு புரியும்படி சொன்னால் வந்து ஹார்மோன். ஓகேவா? அந்த செரோட்டோனின் ஹார்மோனை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுல இந்த ட்ரிப்டோபேன் முக்கிய பங்கு ஆற்றுகிறது. ஓகேவா? அப்போ சிக்கனில் உள்ள இந்த ட்ரிப்டோபேன் வந்து மூளையில் உள்ள செரோட்டோனின் என்ற நியூரோ டிரான்ஸ்மிட்டர் என்ற ஹார்மோன் அதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுருது. இப்போ என்ன ஆகும், அந்த செரோட்டோனின் வந்து ஃபங்க்ஷன் அதிகமாகும். அந்த செரோட்டோனினுடைய ஃபங்க்ஷன் என்ன கேட்டிங்கன்னா மூடு சேஞ்ச், அதாவது குட் மூட், அதை ஸ்டிமுலேட் பண்ணுறது தான். ஓகேவா? இதுதான் கான்செப்ட். இன்னொரு தடவை உங்களுக்கு புரியும்படி சொல்கிறேன். சிக்கனில் இருக்கக்கூடிய ட்ரிப்டோபேன் என்ற அமினோ ஆசிட் இருக்கு இல்லையா, அமினோ அமிலங்கள், அது மூளையில் இருக்கக்கூடிய செரோட்டோனின் என்ற நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அல்லது ஹார்மோன் அதை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுறதா, தூண்டி விட்டுருது. அப்போ என்ன ஆகும், செரோட்டோனினுடைய ஃபங்க்ஷன் அது கூடி அது வந்து என்ன ஆகும்னா மூளையில் வந்து அந்த மூடு கிரியேஷன் பண்ணுது. அதாவது முக்கியமாக குட் மூட் அதை கிரியேஷன் பண்ணுது. ஓகேவா? ஸோ இதனால் வந்து நம்ம ஹாப்பியாக இருக்க மாதிரி ஆகுது. இதுதாங்க கான்செப்ட். ஸோ நீங்கள் வந்து என்னென்னா சிக்கன் வந்து சாப்பிட்டுக்கலாங்க. நான் பொதுவாக எல்லா வீடியோலும் சொல்லுவேன், சிக்கன் வந்து சாப்பிட்டுக்கலாம், அதில் ப்ரோட்டீன் இருக்குது, அது நல்ல சிக்கனை பார்த்தா சாப்பிடணும், அவ்வளோதான். சிக்கன் வந்து ஒரு கேடு அப்படிங்கிறது இடைக்காலத்தில் வந்து அதான். முன்னாடினா சிக்கன் நல்ல ஃபுட்டு தான். முன்னாடி வந்து விருந்தாளிகள் வந்தால் கோழி அடித்து குழம்பு வைப்பாங்க, அதெல்லாம் எதுக்கு? அது நல்ல ஃபுட்டுனால தான். ஓகேவா? பழைய காலத்தில் இல்லைன்னா கெட்ட ஃபுட்டே பண்ண போகிறாங்க, நல்ல ஃபுட்டு தான் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த காலத்தில் ஏன் அது மாறிச்சுன்னா, இந்த ஸ்டெராய்டு மாதிரி போட்டால் இந்த பிராய்லர் கோழி வந்தனால தான். ஸோ நீங்கள் வந்து முடிஞ்ச அளவு வந்து நல்ல சிக்கனை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அநேகமாக வந்து கிராமங்களில் உள்ளவங்களுக்கு பிரச்சனை இருக்காது, ஏன்னா நாட்டுக்கோழி வளர்ப்பாங்க, அவங்களுக்கு வந்து அது கிடைக்கும். ஆனால் சிட்டியில் உள்ளவங்களுக்கு வந்து சாதா கோழி தான் கிடைக்கும். இருந்தாலும் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் வந்து கோழி வாங்கும்போது எப்படி வாங்குறீங்கன்னா, ஒரு கடைக்கு போய் கோழி வாங்குறீங்கன்னா ஃப்ரீசர் பண்ணதை தயவு செய்து வாங்காதீங்க. ஏற்கனவே வந்து ஸ்டெராய்டு பிரச்சனை, இதில் ஃப்ரீசர் பிரச்சனைனா அதை இன்னும் ஸ்டிமுலேட் பண்ணி விடும். அதனால் ஃப்ரெஷ் கோழியை வாங்கி சாப்பிட பாருங்க. ஓகேவா? வேறு வழி இல்லை, இது வந்து பிராய்லர் கோழி தான் சாப்பிட்டாங்கன்னாலும் ஃப்ரெஷ் கோழியை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அது நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து சிக்கன் சாப்பிட்டீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து மூடு வந்து சேஞ்ச் ஆகி ஹாப்பியாக இருக்கலாம். ஓகேவா? இதை நீங்கள் வந்து என்ன பண்ண ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணால் பத்துமா? உங்களது நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து அவங்களையும் ஃபாலோ பண்ண வைங்க. ஓகேவா? இன்னொன்று, எப்போவுமே நம்ம சொல்கிறது வந்து ஆரோக்கியத்துக்கும் அடிப்படை தான். ஓகேவா? இப்போ சிக்கன், நல்ல சிக்கன் சாப்பிட்டா ஆரோக்கியமும் கிடைக்கும். ஓகேவா? ஸோ நீங்கள் எப்போவுமே நீங்களும் மற்றவர்களும் உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரும் ஆரோக்கியமாக வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து எதை பற்றி வீடியோ, ஹாப்பி, அதாவது மூடு கிரியேஷன், குட் மூட், அதை பற்றி ஒரு ஸ்பெஷல் வீடியோ இல்லையா? அதனால் நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவர்களும் சந்தோஷமாக இருப்பார்கள் இல்லையா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.